கிச்சு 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 கிச்சு.
<laughs> ஆ, அப்பாயி விடுங்க அப்பாயி.
அவங்க எல்லாரும் துருவாவை கொஞ்சும் போது அழகா இருக்குது. நம்மளதான் யாருமே கொஞ்ச மாட்டிக்கிறாங்க.
டேய் தூங்குவோண்டா, வாடா.
நானா நானு தாத்தா குதியும் அப்பாய் குதியும் இருப்பேன்.
ஏய் துருவா குட்டி, அவங்க ரெண்டு பேரும் இன்னும் சாப்பிடல தங்கம். நீ வா, அவங்க சாப்பிடட்டும், நம்ம போய் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் வா.
வானா வானா, நான் வரலை.
என்ன வரலை? இங்க கொடுங்க அத்தை, இங்க கொடுங்க அத்தை, நான் எடுத்துட்டு போறேன் வேணா.
அப்படி தங்கம், தாத்தாவும் நானும் சாப்பிடணும்ல, நீ போ. அண்ணே.
என்ன பூவிலி?
அண்ணே, எனக்கு அங்க பார்க்கும்போது ஆசையா இருக்குண்ணே.
எதை பார்க்கும்போது?
இல்ல, அங்க அந்த துருவாவை கொஞ்சிறாங்கல்ல, அது பார்க்கும்போது ஆசையா இருக்கு. எனக்கு ஏன் தாத்தா பாட்டி இல்ல? ஏ பூமாரி, சும்மா அதை இதை அண்ணங்கிட்ட கேட்காத.
உன்னை கொஞ்சறதுக்கு தான் அண்ணன் இருக்கேனே. நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? கிச்சு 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 கிச்சு. என்ன சந்தோஷ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? பெரியம்மா சமைச்சிட்டு இருக்காங்கண்ணா, இனிமேதான் சாப்பிடணும். நீங்களா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சுப்பா.
பூமாரி பசிக்குதாமா?
ஆமா. மடி, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இருந்தா கொஞ்சம் போட்டு கொடு, சாப்பிடட்டும். அவங்க வீட்டில் அப்புறமேட்டுக்கு போடுவாங்க, போடும்போது சாப்பிடுவாங்க.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கக்கா, பெரியம்மா சமைச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட கூப்பிடுவாங்க, அப்ப சாப்பிட்டுக்கிறோம்.
ஏய் கறி குழம்பு தான் ஆக்கியிருக்கோம், கொஞ்சம் சாப்பிடுங்கடா.
ஏன்பா கொஞ்சம் சாப்பிடுங்க, சாப்பாடு போட்டு வரட்டும்.
பசிக்குது, வாங்கி சாப்பிடலான்னு.
பூமாரி கம்முன்னு இருடி, அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது, பெரியம்மா திட்டுவாங்க தெரியும்ல.
இல்லைங்கக்கா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுவாங்க, அப்பயே சாப்பிட்டுக்கிறோம்.
வல்ல வல்ல வதக்குன்னு எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒசரம் தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ சாப்பாடு சூப்பரா இருக்குமா, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
உங்களுக்கு ஒசரம் வெடக்கோழியா பார்த்து அடிச்சிருக்கேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பாடு இலை போட்டு காஞ்சிக்கிட்டு இருக்குது. என்னங்க என்னங்க?
என்ன?
சாப்பாடு வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உள்ள? ஆ, வந்து சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றேன். எங்க அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கூப்பிட்டு போடலையா?
என்ன சாப்பாடு போடாம இருக்க போறாங்க, வந்து சாப்பிடுங்க முதல்ல.
ஏ சின்ன பிள்ளைங்கடி, சாப்பாடு போட்டு குத்தியே என்ன?
அதெல்லாம் கொடுக்குறேன், முதல்ல வந்து சாப்பிடுங்க.
ம்.
இதுங்களுக்கும் நம்ம தனியாக ஆக்கி போடுறதா இருக்கு. சி.
அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரே வீட்டில் பொண்ணு எடுத்தா ரெண்டு பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துப்பான்னு நினைச்சேன். தம்பிக்கு தங்கச்சியையும் அக்காவை எனக்கும் கட்டி வச்சாங்க. கடைசியில பார்த்தா தங்கச்சி இறந்துட்டா. சரி அந்த புள்ள குடும்பத்தை நம்ம தான் பார்த்துக்கணும்னு ஏதாவது இருக்குது. எப்படி கரிச்சு கொட்டுறா, சாப்பாடு போட கூட கணக்கு பார்க்கறா. பிள்ளைங்களை நினைச்சா எனக்கு சங்கட்டமா இருக்கு. இவகிட்ட எதுவும் நம்ம வாய் கொடுத்து பேசவும் முடியல. திமிரு பேச்சு பேசிக்கிட்டு திரியறா.
டேய் ஓடாதடா, நில்லுடா. ஏப்பா அவனை புடிங்க, அவனை புடிங்க.
நவுருங்கயா நவுருங்கயா, 100 வேகத்துல வந்துகிட்டு இருக்கேன். குறுக்க இந்த கௌஷிக் வந்து, ஏக்கா பொறுமையா வாங்கக்கா, புடிச்சிட்டேன்க்கா அண்ணனை.
அப்படியே புடிச்சு வையேன், நான் வந்துட்டேன்.
ஏ பூமாரி, இப்ப செம காமெடி இருக்குது.
துரை வேணா துரை, விட்டுரு துரை, அவ என்னை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்த போற துரை, நவுரு துரை.
டேய் இதா வந்துட்டேன்டா.
ஐயோ வாராளே வாராளே, தூக்கி போட்டு மிதிக்க போறாளே.
ஏ
ஆத்தி.
அம்மா, நானும் விழுந்துட்டேனே.
ஏண்டி அமுதா, எதுக்குடி இப்படி புருஷனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறவ?
அடிக்கிறதா? இவனை தூக்கி போட்டு மிதிக்கணும்க்கா.
ஏன் என் முதுகு என்ன உனக்கு பஞ்சு மத்தியாடி? என்னடி இந்த குதி குதிக்கிறவ? ஐயோ.
அடியே போதுண்டி, எதுக்குடி இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறவ? கம்முன்னு இருடி. ஏக்கா கம்முன்னு இருக்கா. நான் இந்த ஆளுக்கு தெரியாம மல்லிகை ஜாமான்ல அதுல இதுலன்னு புடிச்சு புடிச்சு சிக்கனம் பண்ணி 200 ரூபா எடுத்து ஒளிச்சு வச்சிருந்தேன்க்கா. நேத்து ஆள் இல்லைன்னொடனே வீட்டுல தடவியல் போட்டு அந்த காசை எடுத்துட்டு போய் ஊத்திக்கிட்டு வந்திருக்காங்க்கா.
அப்ப இந்த அண்ணனை அடிச்சதுல தப்பே இல்லக்கா. டே துறப்பையா இருக்குடா, ஒரு நாள்ல ஒரு நாள் உனக்கு என்ன வேலை பார்த்து விட்டான். அம்மா முதுகெலும்பு முறிச்சு விட்டாளே.
ஏய் ஆறுமுகம், எதுக்கியா இந்த வேலை உனக்கு? கம்முன்னு இருக்க முடியலையா? அவன் 5 10 சம்பாதிக்கிறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். நீ ஒத்த நிமிஷத்துல இப்படி குடிச்சு அழிச்சுக்கிட்டு இருக்கியே. இல்லை காதுல உரைக்கிற மாதிரி கேளுங்க. பத்தஞ்சு சம்பாதிக்க எல்லாரும் எம்பிட்டு கஷ்டப்படுறோம். இவனுக்கு அப்படியே எட்டுக்கிட்டு மிதிச்சானு.
ஐய் போதும், முடியல, அடி வாங்க முடியல.
பண்றதெல்லாம் பித்தலாட்டத்தனம், பொய் புழுவி, எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு தெரியற. அரிசி வாங்க காசு கொடுத்தனே, அந்த காசு என்ன ஆச்சுன்னு தெரியல. அரிசி வாங்கினா என்னன்னு தெரியல.
எக்கா இவரை பார்த்தா அரிசி வாங்கின மாதிரி தெரியலக்கா, காசை கொடுத்துட்டு வந்த மாதிரி தான் தெரியுது.
அதான்ப்பா எனக்கு அப்படித்தான் தெரியும்.
ஆனா இந்த முத்தி போன முருங்கக்கா வேற அப்பப்ப கோத்து விட்டுக்கிட்டு கிடக்குதே.
இவரு ஒழுங்கா இருக்கிற மைந்த இரு, இல்லையா இப்பயே மூட்டை முடிச்சு எடுத்துக்கிட்டு கிளம்பு உங்க அப்பன் வீட்டுக்கு. சும்மா இங்க இருந்துகிட்டு நீ ஆடிக்கிட்டு இருந்த எட்டுக்கிட்டு மிதிச்சிருவேன்.
புருஷனை பொண்டாட்டி தூக்கி போட்டு மிதிச்ச காலம் போய் இப்ப பொண்டாட்டி புருஷனை தூக்கி போட்டு மிதிக்கிறா. அது வீதியில சந்தி சிரிக்க வச்சுட்டாளே.
என் தங்கச்சிக்காரி பிள்ளைய பெற்றுட்டு மண்டையை போட்டா, இதுங்களையும் சேர்த்துக்கிட்டு நம்ம பாக்குறதா இருக்கு. ஏய் இங்கேரு, எல்லாம் வாங்க சாப்பிட்றதுக்கு. ஏய் சந்தோஷ், உமா, பூமாரி சாப்பிட வாங்க.
பூமாரி பெரியம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க, பா.
ஆ சரிண்ணே போலாம்.
இனிமே நீ ஏதாவது பண்ணிக்கிட்டு திரி, இனிமே பத்தஞ்சு உன் கண்ணில் காட்டிடுவேன், கண்ணை ரெண்டையும் நோண்டிடுவேன். ஏன் ஆறுமுகம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அவளும் பத்தஞ்சு சேர்த்துறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீ ஏன் இப்படி பண்ற?
அட போக்க, உன்ன மாதிரி நல்ல பொண்டாட்டி கிடைக்கிறதுனால அண்ணன் அமைதியா இருக்கு. எனக்கு கிடைச்சது மாதிரி ஒண்ணு அண்ணனுக்கு கிடைச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் என் நிலைமை என்னன்னு. உண்மைத்தான் உண்மைத்தான் உண்மைத்தான்.
என்னது
சும்மா சாலி சாலி.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்க, முடிஞ்சிரும் சோழி.
வருதுங்களா இல்லையா? எம்புட்டு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது சோத்த வச்சுக்கிட்டு. ஏய் சாப்பிட வரீங்களா என்ன? ஒரு தடவை வெத்தலை பாக்க வைக்கிறதா இருக்குது.
பெரியம்மா.
ஆடி அசைஞ்சு வராம வரசா வாங்க. எம்புட்டு நேரம் சோத்த வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ சரிங்க பெரியம்மா.
மிச்சம் வைக்காம சாப்பிடணும். கீழே இது கொட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
அதெல்லாம் கொட்ட மாட்டோம் பெரியம்மா.
பாருங்கடி, காலையில எல்லா பாத்திரம் பண்டத்தெல்லாம் கழுவிக்கலாம். போய் சாப்பிட்டு போய் படுங்க. ஆ சரிங்க பெரியம்மா. ஏய் சின்ன குரங்கு, உனக்கு தான் சோத்த கீழே கொட்டிக்கிட்டு இருந்த அடி வெளுத்து போடுவேன்.
கொட்டாம சாப்பிடுறேன் பெரியம்மா.
நான் பாத்துக்கிறேன் பெரியம்மா, நீங்க போங்க. டேய் உட்காருங்கடா, பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, சாப்பிடுவோம்.
அண்ணே எனக்கு வேண்டாம்.
வேண்டாமா, பசிக்குதுன்னு நீ தானே சொல்லிக்கிட்டு இருந்த.
6 மணில இருந்து பசிக்குது பசிக்குதுன்னா இப்ப வேணான்ற என்ன காமெடி பண்றியா?
இல்ல, தினமும் இதே மாதிரி குடுக்கறாங்க.
கொஞ்ச நாள் பொறுத்துக்கடா, நம்மளும் சுடுசோறுலாம் ஆக்கி சாப்பிடலாம்.
முதல்ல வேற குழம்பு தானே வச்சாங்க. ஏக்கா வாசம்லாம் வந்துச்சு தானே, கறி குழம்பு வாசம்.
இங்க பாரு பூ மாதிரி உட்காருன்னு சொன்னோம்.
உட்காந்து சாப்பிடு தங்கம். இந்த சாப்பாடு கூட கிடைக்காம எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நமக்கு இது கிடைச்சதே பெரிய விஷயம்டா. சாப்பிடு. அவ சாப்பிடுவா, நீ சாப்பிடு உமா.
ம் சரிண்ணே. நல்லா சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. சாப்பாடு கம்மியா இருக்குன்னு நினைக்காதீங்க. அம்மா உங்களுக்கு உள்ள எடுத்து வச்சிருக்கேன்டா, நல்லா சாப்பிடுங்கடா.
அம்மா சூப்பரா இருக்குமா பிரியாணி, இன்னைக்கு செம்மையா வந்திருக்குமா.
சரி சரி, உனக்கு பிடிக்குமேனு சொல்லி தான் பார்த்து பார்த்து சமைச்சிருக்கேன். அந்த மீன் முட்டையெல்லாம் வேற அப்படியே இருக்குது, அதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்கயா.
சாப்பிடலாமா. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தியா?
அவங்களுக்கு கொடுக்காம பட்டியா போட்டு கொல்ற அளவுக்கு நான் ஒன்றும் கொடுமைக்காரி கிடையாது. அதெல்லாம் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். நீங்க சாப்பிடுங்க. என்னமோ நான் சாப்பாடு போடாத மாதிரி இவர் தான் தினமும் போய் சாப்பாடு போடுற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு. அண்ணே என்னண்ணே ஆச்சு?
ஒரே எரிடுச்சுடா.
அண்ணே தண்ணி மோந்துட்டு வரேன்.
அண்ணே பொறுமையா சாப்பிடுனே, என்னண்ணே அவசரம்? இங்க என்ன வேலை? உனக்கு வெளியே தானே சோறு போட்டு கொடுத்தேன்.
அண்ணனுக்கு பொறையேறிடுச்சு, அதான் தண்ணி மோந்துட்டு போலான்னு வந்தேன்.
இங்க பாரு, அதெல்லாம் மோத வச்சுட்டு குடிக்க மாட்டீங்களா? வெளியே தான் உப்பு தண்ணி ஒரு குடம் மோத வச்சிருக்கேல, அதை எடுத்து குடிக்க வேண்டியதானே?
அந்த தண்ணி தீர்ந்து போச்சு.
அதான் எதுக்கு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இல்ல வாரேன்.
நமக்கு மட்டும் அங்க பழைய சோறு கொடுத்தாங்க, இங்க இவங்க மட்டும் பிரியாணி மீன் முட்டைன்னு சாப்பிட்றாங்க.
ஏய்
பெரியம்மா.
குடி, சும்மா வந்துகிட்டு இருக்காம அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடுங்க.
ஆ சரிங்க பெரியம்மா.
எப்பா சோத்துக்கு என்ன அல அலையுதுங்க. ஐயே குரு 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 குருன்னு சோத்தை பார்த்துக்கிட்டு.
அம்மா எனக்கு இன்னும் 2 முட்டை வேணுமா?
இந்தா எடுத்துட்டு வரேன்டா, தயிர்.
இவனுங்களுக்கு எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறான். அந்த பிள்ளைங்க குடிக்க தண்ணி கேட்டா கூட சப்ப தண்ணியை கொடுக்குறான், நல்ல தண்ணி கூட கொடுக்க கூடாதுன்னு. ச்சீ.
அண்ணே இந்தானே தண்ணி குடி. குடினே குடி.
போதும்டா போதும் போதும்டா, உட்காந்து சாப்பிடுங்க.
எங்களையெல்லாம் பொறுமையா சாப்பிட சொல்லுவ, நீ மட்டும் அறக்க பறக்க சாப்பிட்டு பாரு பொறைய ஏறிக்கிச்சு. ஒழுங்கா சாப்பிடு.
சரிடா சரி.
அண்ணே அவங்கெல்லாம் உள்ள பிரியாணி, முட்டை, மீன் வறுவல்னு சாப்பிட்றாங்கண்ணே. நமக்கு மட்டும் இதை கொடுக்குறாங்க.
ஏய் என்னடி சொல்ற?
ஆமாக்கா, நான் இப்போ உள்ள போனேன்ல, வாசம் அப்படியே ஆளே தூக்குனுச்சு தெரியுமா? எவ்வளோ பெரிய இலையில எல்லாம் இருந்துச்சு தெரியுமா?
சரி, அவங்க அதை சாப்பிட்டா என்னடா, நம்மளும் தானே பிரியாணி சாப்பிட்றோம்.
அவங்க சிக்கன் பிரியாணி சாப்பிட்றாங்க. பிரியாணியா? இது பழைய சோறு.
ஏண்டா, இதுக்குமே இங்கிலீஷ்ல ஐஸ் பிரியாணின்னு பேரு தெரியுமா?
பிரியாணியா?
ஆமாண்டா, இது பேரு ஐஸ் பிரியாணி. பெரிய பெரிய கடைகள்லாம் இந்த சாப்பாடை 150 ரூபா 200 ரூபான்னு காசு கொடுத்தெல்லாம் சாப்பிட்றாங்கடா. ஆனா நம்ம காசே கொடுக்காம சாப்பிட்றோம்டா. அதுவும் இல்லாம இந்த சிக்கன் பிரியாணி மீன் முட்டையெல்லாம் சாப்பிட்டா நோய் வந்துரும். ஆனா நம்ம சாப்பிட்ற இந்த பழைய சோத்துல எந்த நோயும் வராதுடா.
ஆமா பூமாரி, நம்ம சத்தா இருப்போம்.
அப்படியா?
அது அவங்களுக்கு தெரியல. ஆனா நம்ம பாரு, சூப்பரா விதவிதமா சாப்பிடலனாலும் சத்தான ஆகாரத்தை சாப்பிடுறோம். நமக்குள்ள எந்த நோயும் வராது தெரியுமா?
ஆனாலும் எனக்கு அது சாப்பிடணும்னு ஆசையா இருக்கே.
சரி, நாங்க 2 நாள் வேலை செஞ்சோன்னா கூலி தருவாங்க. நம்ம எல்லாம் போய் கடையில சாப்பிடலாம்.
ஐ ஜாலி, கடையில சாப்பிட போறோமா?
ஆமாண்டா, 2 நாள் கூலி வாங்கிடுறேன். கடைக்கெல்லாம் போய் நல்லா சுத்தி புட்டு நல்லா வயிறாறு சாப்பிட்டுப்புட்டு வரலாம்.
Jolly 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 jolly. எப்ப போறோம்?
2 நாள் சொன்னேன்ல.
சரிண்ணே சரிண்ணே.
சரி, அப்ப இப்ப நீ இதை சாப்பிடு, யார்கிட்டயும் சொல்லிடாத சரியா?
யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ஆனா நான் சாப்பிடுவேன். ஜாலி, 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 ஜாலி. 2 நாள் கழிச்சு ஜாலியா கடையில போய் வாங்கி சாப்பிட போறோம். சூப்பர். என்னக்கா அண்ணே நம்ம வரத்துக்குள்ள தூங்கிருச்சு, இவ்வளவு இடத்துலயும் பரப்பிக்கிட்டு படுத்துருச்சு, நம்ம எங்க படுக்கிறது?
அண்ணனுக்கு உடம்பு வலிக்குள்ள வேலை செஞ்சது அதுதான்.
அண்ணனுக்கு கால் அமுக்கி விடுவோமா?
ம் வா.
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் காலை பிடிச்சிக்கிட்டு?
அண்ணே உனக்கு கால் வலிக்கும்ல, அதான் கால் அமைக்க விடுறோம்.
ஏ, ராத்திரி ஆகிப்போச்சு, என்னத்தை காலமிக்கிட்டு படுங்க ரெண்டு பேரும்.
கொஞ்ச நேரம் அமுக்கி விடுறனே. நீ அங்க எம்பிட்டு வேலை செய்யற, காலைல வேற நடந்தே போகணும் நடந்தே வரணும்ல.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க படுங்கம்மா.
அண்ணே கால் கொஞ்ச நேரம் அமுக்கி விடுறோம்.
எனக்கு ஒன்றும் வலிக்கலடா, வந்து படுங்கடா, வாங்கடா.
அப்போ உன் பக்கத்துல தான் படுப்பேன்.
சரி வந்து படுவா.
அண்ணே அவன் மட்டும் உன் பக்கத்தில் படுத்தப்ப நானும் உன் பக்கத்தில் தான் படுப்பேன்.
அஜய்யே, ரெண்டு பேருக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு?
அண்ணே நான் தானே சின்ன பிள்ளை, நான் தானே உன் பக்கத்துல படுக்கணும்.
ஆமா.
முதல்ல உன் தங்கச்சி நான் தான், அவ அதுக்கப்புறம் தான். நான் தான் உன் பக்கத்துல படுப்பேன்.
அடடடடா, ரெண்டு பேரும் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு படுக்கலையா ரெண்டு பேரும்?
அண்ணே, நான் உன் பக்கத்துல தானே படுப்பேன்.
ம், நான் வந்து படுத்துட்டேன். நீ இந்த கை கிட்ட வந்து படு, நீ இந்த கை கிட்ட வந்து படு. வாங்க ரெண்டு பேரும்.
ஏய், சூப்பரே.
வா உமா, இங்க வந்து படு வா. ரெண்டு பேருக்கும் என் மேல எம்புட்டு உசுரு.
அண்ணே, குளிர்ற மாதிரி இருக்குண்ணே. மார்கழி மாதம் ரொம்ப பனியாக இருக்கா இங்கே. பெட்ஷீட் எதுவும் வேணும்ண்ணே எனக்கு.
ஆமாண்ணே, எனக்கும் குளிருதுண்ணே.
சரி, ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கங்க. காலையில நான் பெரியம்மாட்ட கேட்டு ஒரு பெட்ஷீட் வாங்கி தரேன்.
ம், சரிண்ணே.
அம்மா, அப்பா, எங்களை விட்டுட்டு நீங்க போயிட்டீங்க. ஆனா எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. பாப்பாங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆசைப்பட்டது கூட என்னால் செய்ய முடியல. மனசுக்கு வேதனையா இருக்கு. எப்ப எங்க நிலை மாறும்னு கூட தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் மாறுன்ற நம்பிக்கையோட இருக்கும். நீங்க தான் எங்களுக்கு என்னைக்கும் பாதுகாப்பா இருக்கணும்.
பூமாரி, ஏ பூமாரி.
ம், என்னது பூமாரி பூமாரின்னு கூட்டுச்சு? எங்க பார்த்தா ஆளே இல்ல.
பூமாரி, ஏ பூமாரி.
மறுபடியும் சத்தம் கேக்குதே, என்னன்னு தெரியலையே. பேய் வந்துருச்சா? அண்ணே, அண்ணே, அண்ணே.
என்ன பூமாரி, படுமா, ஏன் எந்திரிச்சு உட்காந்துருக்க?
அண்ணே, கண்ணை மூடினா பூமாரி பூமாரின்னு யாரோ கூப்பிடுறாங்கண்ணே. பேய் வந்துருச்சு போலண்ணே.
பேலாம் ஒன்னும் இல்லடா, படுறா.
பூமாரி, ஏ பூமாரி, தூங்குறியா?
ஏ அக்கா, நீ தான் என்னை பயமுறுத்துனியா உன்னைய?
ஏ, அக்காவை அடிக்க கூடாது, விடு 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 விடு.
அண்ணே, பாத்தியானே, இவ தான் என்ன பயமுறுத்தி இருக்கா.
பூமாரி, பயந்துட்டியா?
ஏ உமா, கம்முனு இரு, ஒத்த வாங்க போற பாரு. நீ என் மேல ஏறி உட்காந்துட்டு இருக்க அண்ணனுக்கு வயிறு வலிக்குதுமா, கீழே இறங்கு.
அண்ணே, எப்படி பயமுறுத்தின பாத்தீங்களா? பயந்துட்டேன் நானு.
பயந்துட்டியோ பயந்துட்டியோ?
உமா கம்முன்னு இரு, ராத்திரி தூங்க போற நேரத்துல இப்படி பண்ணிக்கிட்டு. நீ படுறா சங்கம், நீ வந்து படு, இங்க வா.
இரு இரு, உன்னைய பேய்கிட்டே புடிச்சு கொடுக்குறேன்.
புடிச்சு குடிப்பியோ? பயமா இருக்குது பூமாரி.
அண்ணே.
ஏய் கம்முன்னு இரு உமா, ஒத்த வாங்க போற பாரு. தூங்கிட்டாளா? சரி சரி, தூங்கட்டும். பாவம் பிள்ளைங்க பனியில படுத்திருக்குதுங்க. இதுங்களுக்கு பழைய சோத்த போடுறா. இன்னத்துக்கும் இந்த பிள்ளைங்க வீட்டுல எம்பிட்டு வேலை செய்யுதுங்க. சரி, மனசாட்சி இல்லாத மிருகம். எதுவும் சாப்பிட்றதுக்கு வச்சிருக்காளா என்னன்னு தெரியல, ஏதோ மூடி வச்சிருக்கா, பாப்போம். கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு குஸ்காவையும் இதை மட்டும் வச்சிருக்கா வலிச்சு. சரி, பிள்ளைங்களுக்கு இதை கொடுப்போம், பாவம்.
சந்தோஷ், பூமாரி, உமா, எந்திரிங்கப்பா, எந்திரிங்க. இங்க பாருங்க. சந்தோஷ், பூமாரி, பெரியப்பா, எந்திரிங்கப்பா, எந்திரிங்க. என்னங்க பெரியப்பா, சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஆ, சாப்பிட்டோம் பெரியப்பா. என்ன சாப்பிட்டீங்க? ஆ, சாப்பாடு குழம்பு ரசம். சாப்பாடு குழம்பு ரசம். ம், இந்தாங்க, இதை சாப்பிடுங்க. பெரியப்பா சாப்பிட்டோம் பெரியப்பா.
ஐ, பிரியாணி சூப்பர்.
சாப்பிடுங்கன்னு சொன்னேன். இவ்வளவுதான் இருக்கு, மூணு பேரும் அப்படியே பகிர்ந்து சாப்பிட்டுக்கோங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. பெரியப்பா, எதுக்கு பெரியப்பா இதெல்லாம்? அதான் சாப்பிட்டோன்னு சொன்னோம்ல. என்னத்த சாப்பிட்டீங்க? பழைய சோறும் பழைய கஞ்சி, கடிச்சுக்கிறதுக்கு வெங்காயமும் பச்சை மிளகாயுமா? ஆ? பெரியப்பா அதுவே போதும் பெரியப்பா. என் தம்பி உசுரோட இருந்திருந்தா உங்களை எப்படி பார்த்திருப்பான்? இதுவே நான் போய் அவன் உசுரோட இருந்திருந்தாலும் என் பிள்ளைங்களை அவன் பிள்ளையா நினைச்சு பார்த்திருப்பான். ஆனா உன் பெரியம்மா அதெல்லாம் புரிஞ்சுக்காம நடந்துக்கிறா. என்னாலையும் ஒன்றும் பேச முடியல. சாப்பிடுங்கய்யா, நல்லா சாப்பிடுங்க.
எக்கா வா, அண்ணே வா, நீ சாப்பிடலாம். பிரியாணி வாசம் சூப்பரா இருக்கு.
சரி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஏன்பா நீயும் சாப்பிடு. இல்ல பெரியப்பா, நான் கூட ஆடு மாடு ஓட்டிட்டு போகும்போது அங்க யாராவது கொடுப்பாங்கன்னு ஏதாவது சாப்பிடுவேன். இவங்க ரெண்டு பேரும் வீட்லயே தானே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடட்டும். சாப்பிடுங்கப்பா.
சூப்பரா இருக்கு.
கவலையப்படாத சந்தோஷ், உனக்கு வரப்போற பொண்டாட்டி பாரு, குணத்துல தங்கமா இருப்பா. இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு அம்மாவா இருப்பா. உனக்கு எல்லா வகையிலயும் அவ ஒரு உறவா இருப்பா பாரு. நான் இன்னைக்கு சொல்றேன், அடிச்சு சொல்றேன், உன் வாழ்க்கைய பாரு, எவ்வளவு சந்தோஷமும் எல்லாம் உன் மனைவி வர நேரம் அமையும் பாரு.